Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பிழை எதுலெல்லாம் வருது, எந்த மாதிரி பிழை வருது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் ஒற்றுப்பிழை, குறில் நெடில் பிழை. இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது ஒருமை பன்மை பிழை. அதாவது ஒருமை பன்மைனா என்ன? ஒருமைங்கிறது ஒன்மையாக சொல்கிறது, பன்மைங்கிறது பலதை பற்றி சொல்கிறது. அந்த ஒருமை பன்மை எழுதும் போது நம்ம தவறாக எழுதிடுவோம். அந்த ஒரு வார்த்தையில் வார்த்தை முடியறது எது ஒருமை பன்மைங்கிறது தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதணும். நிறைய பிழைகள் வந்து இந்த ஒருமை பன்மையில் நம்ம தவறு பண்ணிடுறோம். சரிங்களா? அதை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். ஒருமை என்பது ஒன்றை மட்டும் குறிக்கும். ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறதுனா அதுக்கு பேர் என்ன? ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மையாகும். அக்ரிணை ஒருமையில் பயனிலை தூ என்று முடிந்திருக்கும். நம்ம பால் வகை படிப்போம். ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். அதேமாரி இந்த திணை வந்து உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டு இதை பிரிப்போம். அந்த இதில் அக்ரிணை அப்படிங்கிறது ஆடு, மாடு, மழை, ஆறு அந்த மாதிரி இதை பற்றி சொல்கிறதுக்கு பேர் தான் அக்ரிணைன்னு சொல்லுவோம். உயிர் இல்லாதது. அதில் தூணு முடிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் அக்ரிணை எப்படி இருக்கும்? தூணு முடிஞ்சிருக்கும். எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தா அது என்னன்னு புரியும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்பில் இந்த ஒருமை பன்மை பிழை கண்டுபிடிக்கிறது நமக்கு வரும். சரிங்களா? அதனால் அதை பார்த்துக்கலாம். அதேமாதிரி இந்த டாப்பிக்கை நான் வந்து தனியாக போடுறேன். இன்னும் நிறைய இதில் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. எப்படியெல்லாம் அந்த ஒருமை பன்மை வந்து வித்தியாசத்தில் எப்படி தவறு செய்வோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் வீடியோஸ் போடுறேன். நான் ஒருமை பன்மை பற்றி, பால்கள் பற்றி படிக்கும்போது, திணைகள் பற்றி படிக்கும்போது அதில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த பிழைகள் எப்படி வருதுங்கிறத மட்டும் சிம்பிளாக பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்கள். மான் ஓடியது, மாடு புல் மேய்கிறது, சிங்கம் வந்தது, ஆடு ஓடியது. இப்படி வந்து தூ தூணு வார்த்தை பார்த்தீங்களா? இந்த தூணு முடிஞ்சதுன்னா அது என்னது? அக்ரிணை. இதில் ஆடு, சிங்கம், மாடு, மான் இதெல்லாம் என்னது? அக்ரிணை. அப்போ இந்த தூணுங்கிற வார்த்தையில் முடிஞ்சதுன்னா அது அக்ரிணை ஒருமை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோ. சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, மான் ஓடின, மான் ஓடியது அப்படின்னு சொல்லாமல் மான்கள் ஓடியது அப்படின்னு தவறாக எழுதிடுவாங்க. மான்னா ஒன்று, ஃப்ளூரலில் சொன்னால், பன்மையில் சொன்னால் வேறு மாதிரி எழுதணும். அப்போ மான்கள் ஓடியதுன்னு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டில் மானுன்னு இருக்குது, தூணு கொடுத்துருக்குறாங்க, அப்போ இது சரி அப்படின்னு நினச்சிருவாங்க. அது ஒருமையில் கொடுத்துருக்காங்களா பன்மையில் கொடுத்துருக்காங்களா ஒரு நிமிஷம் நம்ம கவனித்து எழுதணும். சின்ன வார்த்தை தான், தமிழில் சின்ன வார்த்தை தான். அதை நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கலைன்னா அந்த வார்த்தையே நமக்கு தவறாக போயிடும். சரிங்களா? அதனால் மார்க் என்ன ஆயிரும்? ரொம்ப பின்தங்கி போயிடும். அதனால் இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மான் ஓடியது. அப்போ இது கரெக்டு. இதே இந்த இடத்துல மான்கள் ஓடியது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, இது என்ன ஆயிரும்? தவறான வார்த்தை. ஏன்னா ஒருமையில் தூளை தான் வரும். அதேமாதிரி பாருங்கள், மாடு புல் மேய்கிறது. மாடுகள் புல் மேய்கிறதுனா என்ன ஆயிரும்? தவறாயிரும். சிங்கங்கள் வந்தது அப்படின்னு எழுதியிருந்தா அது தவறு. சிங்கம் வந்தது. ஏன்னா இதெல்லாம் என்ன ஒரே ஒரு இதை பற்றி கூட சொல்கிறது. ஆடு ஓடியது அப்படிங்கிறது கரெக்டு. ஆடுகள் ஓடியது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது தவறாயிடும். சரிங்களா? அதேமாரி பாருங்கள், அக்ரிணை பன்மையின் பயனிலை என்னென்ன முடியுமா? ந ரெண்டு சொல்லினா. சரிங்களா? என்று முடிந்திருக்கும். அவை என்பது பன்மைக்கு வரும். அவைங்கிறது என்ன அப்படிங்கிற வார்த்தை என்ன? அவைங்கிறது பன்மை, ஃப்ளூரல். அதுங்கிறது ஒன்று, அவை அப்படின்ட்டாங்கன்னா அது என்ன ஆயிரும்? பன்மையாயிரும். அவை தானே, ஆடுகள் தானே அவை அப்படிங்கும்போது ஒருமை நினச்சிக்குவோம். ஒருமை கிடையாது. அவைங்கிற வார்த்தை அவைகள், அவைகள்ங்கிறது தான் அவைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து பன்மையில் தான் வரும். இப்போ பாருங்கள், மான்கள் ஓடின. இங்கே என்ன இருக்குது? கல். கல்லுங்கிறது என்ன? ஃப்ளூரல், பன்மைக்கான ஒரு வார்த்தை. நிறைய இருக்கிறதுக்கு பேர் நம்ம என்ன சேர்ப்போம்? கல்லுங்கிற வார்த்தை சேர்ப்போம். இந்த இல் மத்தளை இல் எழுது சேர்க்கணும். ந. ஓகேங்களா? ஓடின. சிங்கங்கள், இங்கே பாருங்க, சிங்கங்கள் கர்ஜித்தன. என்னது? அதே இங்கே பாருங்களேன், சிங்கங்கள் கர்ஜித்தது அப்படின்னு கொடுத்தா கண்டிப்பாக அது தவறு. ஏன்னா சிங்கங்கள்ங்கிறது பன்மையில் வந்திருக்கு. அப்போ அதோட பயனிலை எப்படி முடிஞ்சிருக்கணும்? நான் தான் முடிஞ்சிருக்கணும். கர்ஜித்தது, சிங்கம் கர்ஜிக்குமே, கர்ஜித்தது அது கரெக்டு தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த வார்த்தையை கவனிக்கணும். சிங்கமா சிங்கங்களா, ஒருமையில் சொல்லியிருக்காங்களா பன்மை, அதுதான் இதில் முக்கியம். அதனால தான் இந்த ஒருமை பன்மையில் நிறைய தவறுகள் வந்துடுது. ஏன்னா நம்ம ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கரெக்டாக டிக் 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 பண்ணி போயிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. ஒருமையில் கொடுத்துருக்காங்களா பன்மையில் கொடுத்துருக்காங்க. ஒருமைனா தூள முடியணும், பன்மைனா நாள முடியணும். அதே ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு டிக் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு அதேமாரி பாருங்கள், இதில் எது சரி தவறுன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள். அவர்கள் எடுத்துக்காட்டு என்ன? அவர்கள் என்னது? பேசினர். அவர்கள்ங்கிறது என்ன? பன்மை. அப்போ அவர்கள் பேசினர். இங்கே பேசினார்கள் கிடையாது, பேசினர். பேசி நான் இன்னும் கிடையாது. அவர்கள் அப்படிங்கிறது, அவர்கள்ங்கிறது பொதுவாக சொல்கிறது, ஆண்களையோ பெண்களையோ தனியாக குறிக்கிறது கிடையாது. அதனால் அது என்னது? பன்மை. பன்மையில் ஆண் பெண் அப்படின்னு கிடையாது. பேசினான் கிடையாது, பேசினர். மான் என்னது? ஒருமை. அப்போ கண்டிப்பாக அது எதில் முடியும்? தூளை தான் முடியும். அப்போ இது கரெக்டு. ஓடியது அப்படிங்கிறது கரெக்டு. இங்கே பாருங்கள், ஓடின அப்படின்பாங்க. அப்போ ஓடினா என்ன? தவறு. இது பன்மைக்கு வரும். இங்கே மான்கள் வந்திருந்தால் மான்கள் ஓடின, மான் ஓடியது. அதேமாரி பாருங்கள், பாடல் ஒலித்தது. பாடல் ஒலித்தது தான். பாடல்கள், பாடல் ஒலித்தன சொல்லக்கூடாது. பாடல்கள்னா தான் ஒலித்தன.
விமானங்கள். அப்போ இங்கே பாருங்கள், கல் வந்திருக்கு. அப்போ விமானங்கள்லாம் கண்டிப்பாக அது என்ன? பன்மை. அப்போ என்ன ஆயிரும்? பறந்தனதான் கரெக்டு. பறந்தது அப்படிங்கிறது தவறு. ஏன்னா பறந்ததுங்கிறது விமானம்னு கொடுத்துருந்தாங்கன்னா பறந்தது கரெக்டு. சிங்கம். அப்போ இங்கே சிங்கம்ங்கிறதுனா ஒருமை. அப்போ என்னது? கண்டிப்பாக வந்தது. வந்தனங்கிறது தவறு. மாடுகள். இங்கே பாருங்கள், மாடுகள்ங்கிறது என்ன? ஃப்ளூரலில் வந்திருக்கு, பன்மை. அப்போ என்னது? மாடுகள் மேய்ந்தன, நா விகுதியில் முடியணும். அப்போ இது கரெக்டு. மேய்ந்ததுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது தவறானது. குயில் கூவியது. குயில்ங்கிறது ஒன்று தான், குயில்கள் சொல்லலை. குயில் கூவியது. குயில்கள் சொல்லியிருந்தாங்கன்னா கூவியன அப்படின்னு போட்டிருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாற்காலிகள். நாற்காலிகள் என்ன? பன்மை. ஆடின. நாற்காலிகள் ஆடின. நான் விகுதி வந்திருக்கா? ஆடியதுங்கிறது தவறானது. அதனால் இனி இந்த ஒற்று பிழைகள் எதில் வருது? மெயினாக நமக்கு எதில் வரும்? ஒற்று பிழைகள், குறில் நெடில் பிழைகள், ஒருமை பன்மை பிழைகள். இதுதான் நமக்கு மெயினாக வரக்கூடிய பிழைகள். இனி இந்த பிழைகளை செய்யக்கூடாது. எந்த இடத்துல வரும், எந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு ஃபஸ்ட்டு விதிமுறைகள் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த தவறை செய்ய மாட்டோம். சரிங்களா? இதில் வந்து இந்த பிழைகள் இதில் வந்து நான் வந்து வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள்ங்கிற வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இதை பார்க்கும்போது அதை பார்த்துட்டு வந்து வல்லின ஒற்று எந்த இடத்துல ஒற்று வரும், எந்த இடத்துல ஒற்று வரக்கூடாதுன்னு இருக்குது. அந்த லிங்க்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அந்த ஒற்றுப்பிழை இது 3 நாள் தான் கண்டிப்பாக நமக்கு மார்க்கு போகும். இனிமேல் அந்த மாதிரி மார்க் நமக்கு போகாது. இலக்கணத்தை நம்ம அடிப்படையை நல்லா புரிஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு தவறுகள் வராது. அதனால் மார்க் நமக்கு குறையாது. நல்ல மதிப்பெண்கள் தான் நம்ம கிராமரில் வாங்குவோம். ஓகேங்களா? இதோடு இந்த வீடியோ முடியுது. போன வீடியோக்கான விடை இது. மொழியை எப்படி எழுதுவது அவசியம்? பிழையின்றி. மொழியை நம்ம எதுக்கு எழுதுகிறோம்? தவறு இல்லாமல் எழுதணும். அதுதான் நமக்கு ஒரு மொழியை கற்றுக்கிறதோட பயன். அதுதான் பிழையின்றி பேசணும், பிழையின்றி எழுதணும். பிழைகள் வரும், அந்த பிழையை திருத்திக்கணும். பிழை எத்தனை வகையாக உள்ளது? 3 வகை. எதில் நம்ம பிழை பண்ணுவோம்? ஒற்று பிழை, குறில் நெடில் பிழை, ஒருமை பன்மை. இதில் தான் நம்ம பிழை அதிகமாக விடுவோம். ஒற்று பிழையினால் சொற்களின் எது மாறுபடும்? அந்த சொற்களோட பொருளே மாறி போயிடும். மெய்யெழுத்தில் எவை மட்டும் ஒற்றாக வரும்? 18 எழுத்துக்களில் இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த 4 எழுத்துக்கள் தான் அதிகமாக வரும். சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழியை அடுத்து எந்த ஒற்று மிகும்? வல்லொற்று. வல்லொற்றுனா வல்லினத்தோட எந்த ஒற்று, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த இதுதான் ஓரெழுத்து ஒரு மொழியை வச்சு அடுத்து வர்றதுல வரும். எண்களில் எவை வந்தால் ஒற்று மிகும்? வல்லினம். வல்லின ஒற்று மிகும். எண்கள்னா 8 தொகை சொல்கிறோம் இல்லையா? அதேமாரி பத்து பாட்டு, இத்து இப்பு அப்படிங்கிறதெல்லாம் என்ன? அந்த வல்லின ஒற்று. பண்பு தொகை மற்றும் டேஸில் வல்லொற்று மிகும். ஓமை தொகை, ஓமையாக சொல்கிற வார்த்தைக்கு தான் அந்த பண்பு தொகையும் ஓமை தொகையும் வந்துச்சுன்னா வல்லொற்று மிகும். எந்த சுட்டெழுத்துக்கு பின் வல்லின ஒற்று மிகும்? சுட்டெழுத்து எது? ஆ, ஆ, இ, உ. அதில் அந்த வார்த்தைகள் வர்ற இடத்துல கண்டிப்பாக என்ன ஆகுமா? வல்லின ஒற்று மிகும். எந்த இரு வேற்றுமைக்கு பின் வல்லொற்று மிகும்? வேற்றுமை 8 வகை இருக்குது பார்த்தீங்களா? அதில் இரண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமைக்கு பின்னாடி கண்டிப்பாக வல்லொற்று வல்லின ஒற்று மிகும். வினா சொற்களில் எவை வந்தால் ஒற்று மிகும்? வினா சொற்கள்னா எங்கு, எப்படி, என்னன்னு கேட்குற பார்த்தியா? அந்த மாதிரி எங்கு, எப்படி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அந்த சொற்கள் கண்டிப்பாக ஒற்று வரும். சரிங்களா? இதுதான் இந்த கேள்விகளுக்கான விடை. உங்களுக்கு இதில் எவ்வளோ விடை தெரிஞ்சிருக்குன்னு நீங்களே கேட்டு பார்த்துங்க. உங்களுக்கு ஆன்சர் எவ்வளோ தெரிஞ்சிருக்குது அப்படின்னு. தெரியலனா நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோஸை போய் பார்க்கும்போது உங்களுக்கு இதுக்கானது கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? உங்களுக்கு இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதேமாரி அடுத்தடுத்து வீடியோஸ் நான் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இலக்கணம் வந்து தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன இருக்குதுங்கிறது புரியும். என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து அடுத்தடுத்து போட்டால் தான் ஒரு கண்டினியூஷன் இருக்கும், உங்களுக்கும் புரியும் அது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.